நன்றி நன்றி இந்த வணக்கம். அதனால நாடகத்தை எல்லாமே அறிமுகப்படுத்தியாச்சு.
ஆமா.
இனிமே நீங்க எல்லாம் நினைப்பிய, ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்தாங்களே அந்த பிள்ளை இருக்கா இல்லையா அப்படிலாம் நீங்க நினைப்பிய.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய், பொம்பளை பிள்ளை பேச ஓ சொல்ல, ஓ பேரை சொல்லாட்டி கூட அச்சுமில்ல, பொம்பளை பிள்ளை பேரை சொல்லுப்பா.
சொல்லணுமா பேர? அந்த பிள்ளை யாரு தெரியுமா?
ஆ
அது வந்து இருக்கிற முக்கியமான பிள்ளை.
ஆ ஆ
இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். சிரிப்பு நடிகர், அதாவது பப்புனு வீரமணிகண்டன்.
ஆ ஆ ஆ
வீரமணிகண்டனுக்கு ட்ரைனிங் டான்ஸரா வந்தது அந்த பிள்ளை தான்.
ஓஹோ.
அவ்வளவு பெரிய இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இவ்வளவு பெரிய ஒரு பப்புனு இருக்காப்லன்னா அவன் நாடகம் பழகும் போது அவனுக்கு ட்ரைனிங் டான்ஸரா வந்ததுன்னா என் மக பரிமாளா தான்.
ஆ ஆஹா.
அதனால அந்த பிள்ளை பேரை சொல்ல வேணாமா?
ஆ
ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகி, கே டிவி புகழ், சன் டிவி புகழ், துபாய்.
என்ன ஏழை விட்டுக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, இங்கெல்லாம் என் மக போய் நடிச்சிருக்கு.
ஆ இல்லை, ஏழை உணவு ஏழை எடுப்போம்னு வந்தேன்.
அப்புறம் என் பிள்ளை சொல்றது இல்லையா? ஏழை எடுப்பான் வந்தியா?
ஆமா.
போத்தா காலை பாரு, நோண்டி நோண்டி வந்து ஏழை எடுக்கிறாங்களாம். என் தலையில போட்ட விதி என்ன பண்றது? அப்படித்தான் இருக்கு. மசரு மாதிரி ஏழை எடுத்தாங்க. நாடிய தாரகி, அபிநய சுந்தரி, ஆடல் அரசி ஏ பி பரிமளா அவர்கள் இவர் நம்மளே டான்ஸ் அண்ட் கமிங்.
அபிநய சுந்தரி ஆடுகிறார், கண்ணாடி கண்ணனை ஓதுகிறார். அபிநய சுந்தரி ஆடுகிறார், கண்ணாடி கண்ணனை ஓதுகிறார். விழிகளில் கடிதம் தீட்டுகிறார், இந்த இதயம் துதி மூட்டுகிறார். அபிநய சுந்தரி ஆடுகிறார், கண்ணாடி கண்ணனை ஓதுகிறார்.
அபிநய சுந்தரி ஆடுதா? அந்த புள்ள ஆடுற ஆட்டத்துக்கு அது காலை தூக்கி எங்க வைக்க தெரியுமா? என் மகன் ஆட்டம் அப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆஹா. ஆ
என் மகன் இன்னைக்கு ஆட்டத்தை குறைக்க சொல்லியிருக்கிறேன்.
ஆ
நம்ம இன்னைக்கு கொஞ்சம் வேகமா சார் கதையை சீக்கிரம் இருக்கணும்.
அப்ப அப்ப நீ தகப்பன் மகன் தான் ஆடுறீங்க, தகப்பன் மகன் தான் ஆடுறீங்க.
எப்ப நானே மைக்கு போட்டு சொல்லிட்டேன் அப்பே மகனு.
ஏ, இப்ப நீ தானேப்பா சொன்ன.
ஐயய்யா ஐயோ, நான் தெரியாம தெரியாம நினைச்சேன். இப்ப வாயில தெரியுற மாதிரி வந்துருச்சா? ஆமா, என் மகன் தான் அது.
ஆ ஆ ஆஹா.
அதுங்க இன்னைக்கு என் மகன் டான்ஸு. என் பேரை சொல்ல வேணாமா? சொல்லவா?
உன் பேரை சொல்லாட்டி பப்பன்னு தெரியும்ல,
அப்ப என் பேருக்கெல்லாம் தூக்கி வச்சு பாடணும்.
தூக்கி வச்சு பாடணுமா?
அப்படியா? இங்கு உங்க முன்னால் நடித்து கொண்டு இருக்கும் என்ன ஏன்னா
ஆ
இப்ப பாருங்க எப்படி ஏத்துவாங்க. உங்கள் முன்னால் பப்புனா நடித்துக் கொண்டிருக்கும் ஏனப்பட்டியா?
ஏய் பப்புனு
பொழைக்க வேண்டியதானே ஏனப்பட்டி. சொந்த ஒரு அறந்தாங்கி தானே?
ஆஹா.
அறந்தாங்கி அருகாமையில் உள்ள கட்டுமாவடியை சேர்ந்த எஸ் என் கே அஜித்குமார் கோமாளி நான் தான். இன்னைக்கு உங்க முன்னாடி லொட்டு லொஸ்கு எல்லாம் நான் தான்.
ஆ ஆ ஓட்ட ஓட்ட உடச்சா எல்லாம் அடைப்பியா?
எல்லாம் நான் தான்.
இரியா இரியா ஏனப்பட்டி
ஏனப்பட்டி அஜித்குமார் வருங்க.
ஏனப்பட்டி அஜித் குமார்.
ஏனப்பட்டி அஜித்குமார் நம்ம தான்.
ஆ பப்புனு
தூக்கி வச்சு பாடுங்க. காசு கொடுக்கவா? அந்த பிள்ளைக்கு மட்டும் நல்லா பண்ணி அதை பாட மாட்டிய.
ஏனப்பட்டி அஜித்குமார் பப்புனு.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவர் மனம் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் நக்கி மகனே.
நிறுத்தியா நிறுத்தியா
இதுக்கு மேல என்ன?
நிறுத்தியா.
சரி தங்கா, நீ வாய மூடு.
நல்ல மனுஷன் பிறந்தா ஏனப்பட்டலன்னு சொல்லியா?
அவங்க வந்து நான் பாட்டுக்கு சொல்லியிருந்தாங்க, அவங்க அறநாயோட முடிச்சிருப்பாங்க. இப்ப ஏனப்பட்டிக்கு வச்சு ஒரே அமைக்கிட்டாங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேசாம இரு.
ஏனப்பட்டில் பிறந்த பப்புன்னு சொல்லியா?
ஆ சரி சொல்லுவோம். ஐம்பது நாளா கொடு வருஷத்துக்கு. ஏங்க ஹலோ ஹலோ,
ஏன் பிறந்த மகன் என்ன பேசுறது?
பாட்டு நல்ல பாட்டு பாடுறிய.
ஆ ஹலோ ஹலோ.
ஆம்பளை பிள்ளை வந்தாங்களா என்னங்க பண்ணிய?
ஆ
ஹலோ ஹலோ, ஆம்பளை பிள்ளை வந்தாங்களா என்னங்க பண்ணிய?
ஆ என்ன பண்ணு?
நல்ல பாட்டா பாட வேண்டிய ஏன் பிறந்த வேணாம். அது என்ன கடைசியில என்னமோ தெரியும் லக்கி மகனேவா என்னமோ பாட்டு பண்ணியல.
ஆ ஆமா,
ரோடு பத்தல.
இந்த நான் இதுக்கு மேல வாங்கங்கிறிய போங்க போங்க, நான் நாளத்துக்கே வரல. நான் குடிக்கும் போது பிறந்திருந்தா, வடையை கடிக்கும் போது பிறந்தா, அப்ப காலையில என்னைய போகும்போது இங்க எல்லாம் என்னை கடிக்க வேணும்னு கூப்பிட நினைக்கிறீங்க.
குடிக்குமையே அடா கடிக்குமேனு என்னென்ன எல்லாம் தான் வரும்.
ஆ இந்த பாருங்க, அப்படியே ஆத்து. இது நூத்தி நாற்பத்தி அஞ்சு, இது நூத்தி எழுபத்தஞ்சு. அவ்வளவுதான், வேற என்ன? நாடகம் நல்லாதான் இருக்குது. ஏன் காலை போக்குல பாருங்க, சாரையா பாருங்க.
ஆ
ஆ சரி சரி, உங்களை நான் எதுவும் சொல்லல.
ஆ ஆ ஆ
காலம் போக்குல பாருங்க எப்படி மாறிடுச்சு பாத்துக்கோங்க.
ஆ
இப்ப நம்ம ஊர்ல சரக்கு கிடைக்குது.
ஆ
ஒரு சில நேரத்துல ஒரு சில நேரத்துல சரக்கு கிடைக்கிறது கிடையாது.
ஆ
அப்படிப்பட்ட நேரமும் அமைஞ்சிச்சு.
ஆமா ஆ ஆமா ஆமா,
ஆமா, எந்த நேரம் தெரியுமா? கொரோனா டைம். கொரோனா டயத்துல யாருக்குமே சரக்கு கிடைக்கிறது கிடையாது.
கிடைக்காது.
யா நானும் என்னென்னமோ கணக்கு பண்ணி பார்த்தேன், தெரிஞ்சுக்க தெரியும்.
ஆமா ஆமா, கணேஷ் போகலையெல்லாம்
ஆமா, ஆ நீ சும்மா இரு, இப்படி பண்ணாத. அப்படி யாருக்குமே சரக்கு கிடைக்கல.
சரி.
அப்படி கிடைக்காத நேரத்திலையும் நம்மளாலேயே சரக்கு காய்ச்சி குடிச்சாங்க.
ஆ ஆமா.
எப்படி தெரியுமா?
கணேஷ் போகலையோட
ஆ
எவனோ ஒரு லூசு பேர்ல சொல்லியிருக்காங்க.
ஆ
அது நம்ம நாடகக்காரங்கள, நான் அந்த ஆளெல்லாம் சொல்ல விரும்பல,
கணேஷ் போகல.
சரி.
கடைசியா சொல்றேன் யாரையும்.
ஆ
சரக்கு கிடைக்கல. அவனா அங்க எங்க அலைஞ்சு பார்த்தா ஒண்ணு சரக்கு கிடைக்கல.
ஆ
சரி என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம ஆளே சொல்லியிருக்காங்க, சரக்கு வாங்கினீங்கன்னா இந்த டயத்துல ஐநூறு அறநூறு கோட்டு, கணேசு புயல வெறும் அறுபது ரூபா தான்.
ஆ ஆ சரி. ஆஹா
அந்த கணேசு புயலை நீ என்ன பண்ற, சுடுதண்ணியில போட்டு காய்ச்சி புட்டு அதை வடிகட்டி குடின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி. ஆ பாரு. ஆ ஆ
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு ஜீவனும் அந்த கணேச பயில மெனக்கட்டு ஒண்ணு குடிச்சா எப்படி போதை வரும் அப்படின்னு சொல்லி மூணு புயலை வாங்கிட்டு போயிருக்கான்.
ஆ ஆஹா ஆ ஆ சரி.
அந்த மூணு புயலையும் காய்ச்சிருக்கான், மூணு புயலையும் வடிகட்டியிருக்கான்.
ஆ ஆ
மூணு புயலையும் வடிகட்டின ஒரே நேரத்துல குடிச்சிருக்கான்.
ஆ ஆ
குடிச்ச அவன் அடுத்து என்ன திருச்சி மிஷினாத்துல தூக்கி போட்டு தான் கிழிச்சாங்க.
போச்சு.
யாருப்பா அது?
ஐயா
யாரு? அதை விடுங்க, நான் சொல்ல விரும்பல.
சரி சரி சொல்லு சொல்லு அத்தியா.
யாருன்னு சொன்னா நாங்க தெரிஞ்சுக்கிறோம்ல.
ஆ
யாருன்னா சொன்ன ஆட்டம் சொல்ல மாட்டீங்களா?
நான் சொல்ல மாட்டேன்.
யாரும் இல்ல, நான் தான் வேற யாரு.
போச்சு.
ஆமா, சரக்கு கிடைக்கல, வேற என்ன பண்றது?
இங்கேதானா? ஆஹா சரி.
அதனால அந்த வேலையை பார்த்தேன். அன்னையோட பார்த்தேன், நம்மளுக்கு இந்த தொழிலும் செட் ஆகாது, வீட்டுல வேலைக்கு போகவும் இருக்கவும் முடியாது அப்படின்ட்டு அன்னைக்கு பேக்க தூக்கிக்கிட்டு வந்தவன் தான்.
ஆ ஆ ஆமாம். ஆ சரி
இது வரைக்கும் நாடக தொழிலை விட்டு நானும் போல, என்னை விட்டு அந்த தொழிலும் போல.
சரி
கடவுள் புண்ணியத்துல ஏதோ வருஷத்துக்கு ஒரு அறுபது எழுபது நாடகம், குறைஞ்சது நூறு நாடகம் ஆடிடுறேன்.
சரி. ஆ
உங்களையெல்லாம் நாங்கள் டெய்லி நாடகம் வைங்க அப்படிலாம் யாரையும் கேட்கல.
ஆ ஆமாம்.
ஏதோ வாரத்துக்கு எட்டு ஒன்பது இல்லை பத்து பன்னெண்டு பகலே
ஆ ஆ ஏய், ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் தானே, அப்புறம் பத்து பன்னெண்டு எப்படி வரும்?
ஏழு நாள் தானா?
ஆ
ஏன்னா
இல்லைப்பா,
சொல்ல போனால் ஆறு நாள் தான் கணக்கு ஒரு வாரத்துக்கு.
ஆறு நாளா? பள்ளிக்கூடத்துல படிச்சப்பா? ஆ, இங்க அறந்தாங்கி ஆறு நாள் தானே எனக்கு.
ஏ ஆறு நாள் தான்டா.
அப்ப எட்டு நாள் தாப்பா?
ஒரு நாள் ஒரு நாள் லீவ் விட்டுறாங்க.
அப்படியா? ஐயா, அப்ப நம்ம சீட்டு காசுலாம் கட்ட முடியாதா?
அதுக்கு தான் அந்த லீவு, அந்த லீவு விடுறது அதுக்கு தான்.
ஆமா, அதனால எங்களுக்கு ஒரு ஆறு ஏழு நாடகமாவது மாசத்துக்கு வைங்க.
ஆ சரி சரி.
ஆமா, நாங்களும் பிழைக்கணுமா இல்லையா? சீட்டு காசு கட்டணும். இப்பவே கும்பராஜா தலையில துண்டை போடுறாப்புல, என்ன பண்றதுன்னு தெரியல. வேன் எடுத்துட்டு வாடகைக்கு வாங்கினா வேன் எடுத்துட்டு டீசல் போடணுமேன்னு கேட்கறாங்க. அப்படி ஆகுது. ஆக என்ன பண்றது, அந்த மாதிரி பொழப்பு போய்கிட்டு இருக்குது.
ஆ
எது நல்லா இருக்குமோ இல்லையோ, நாடகம் நல்லா இருக்குன்னு சாமி இழைக்க போறாங்க.
ஆ ஆமாம்.
சாமி நாடகம். அதனால யாரும் பொம்பளை ஆளு என்னை பத்தி ஆத்தா வீடு வாசலுக்கு எதுவும் போயிடாதீங்க. உங்களை வச்சுதான் இன்னைக்கு நாடகம் நடக்கும். ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே நெருப்பு பிடிக்க எரிஞ்சா பயப்படுறாங்க எல்லாம். உங்களை ஒட்டி தான் நாங்க இருக்கிறோம், நீங்க எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க, சரியா?
ஆ
ஆமா, இதுக்கு முன்னாடி
அதெல்லாம் நீங்கள் நம்ம வந்துக்கனால போக மாட்டாங்க. ஆ போக மாட்டாங்க.
அதுதானே பயமா இருக்குது. என் முகரை எவ்வளவு நேரம்டா பாக்குற, வந்த உடனே மைக் இப்படி டம்மு டமுக்குன்னுச்சு.
ஆஹா ஆ ஆ
அது கூட அதுல ஒரு அரை மணி நேரம் போயிருச்சு, இதுல ஒரு அரை மணி நேரம் போயிருச்சு.
ஆ ஆ
அதாவது பாருங்களேன், காலப்போக்கில் நம்ம நண்பர் ஒருத்தர் லவ் பண்ணிட்டாரு.
சரி.
லவ் பண்ண உடனே, அண்ணே நீங்க தானே என் லவ்வர் சேர்த்து வைக்கணும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய உஷார் பண்ணனே அப்படின்னு.
ஆ சரி. ஆ ஆ ஆ
சரி ரைட்டு, என்னடா அப்படின்னு, என்ன பிரச்சனை அப்படின்னு. அவங்க வீட்டில் தானே பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ சரி.
சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு.
ஆ ஆ சரி.
நீ வந்துட்டலனே ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணே, நான் தைரியமா நிற்பேன் அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆஹா
சரி பரவாயில்ல, நம்ம நண்பர் நான் லவ்வுக்கு போகாட்டி நம்ம எப்படி நல்ல நல்ல மனுஷனா, எவன் லவ் வேணாலும் சேர்த்து வைப்பான்.
ஆமாம்.
ஆமா, வீரமணிக்கே நம்ம தானே கல்யாணம் பண்ணி. ஐயோ யூடியூப் வருதா? ஐயோ நான் இல்லைங்க, அது நான் தெரியாம சொல்லிட்டேன்.
அவனு நண்பர் நம்ம சேர்த்து வைக்கணும்ல, அதனால சேர்த்து வைக்கிறதுக்காக நானும் போய் பொண்ணெல்லாம் தூக்கிட்டேன்.
ஆ ஆ சரி.
இப்படிதான் பாருங்க, அதாவது வேலியில கிடந்த ஓனானா வேட்டியில விட்ட கதைலாம் என் கதை.
ஆமாம்.
நான் நண்பர் வீட்டுக்கு தானே, நண்பர் நம்ம தானே சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு புகுந்து பொண்ணை தூக்கிட்டேன்.
ஆ ஆ சரி
பொண்ணை தூக்கி மறுநாள் தாலியும் கட்டி விட்டேன்.
சரி.
தாலி கட்டின உடனே அவங்க குடும்பத்தோட எல்லாம் வந்துட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க.
ஆ சரி.
என்னப்பா அப்படின்னு கேட்டா, கல்யாணம் பண்ணது அடுத்த பொண்டாட்டி, கல்யாணம் பண்ணது அடுத்த பொண்டாட்டி.
ஆ ஆ ஓஹோ.
ஐயே கல்யாணம்னா ஒண்ணுதான் நடத்த இவன் எப்படி பண்ணி விட்டான்?
ஆ ஆ
அதோட சரி, அடுத்தவன் துணைக்கும் போறதில்ல, அடுத்தவன் பிரச்சனை பண்ணிக்கும் போறதில்ல.
ஆமாம்
அதனால நம்ம பேசிக்கிட்டே இருந்தா வள வளன்னு பேசினா வாய்க்கு கேடு. வருஷம் உள்ள ஒரு பிள்ளை பெத்தா உடம்புக்கு தான் உள்ள காசு பணத்துக்கு தான் கேடு.
ஆமாம். உடம்புக்கு தான் கேடு.
சேர்த்து வச்ச காசு பணத்தை எப்படி எப்படி எல்லாம் செலவு பண்ணணுமோ அப்படி எப்படி எல்லாம் செலவு பண்ணணும், எப்படி எப்படி எல்லாம் மிச்சம் பண்ணணுமோ அப்படி எப்படி எல்லாம் மிச்சம் பண்ணணும்.
ஆமாம்.
அதனால நான் போயிட்டு வரவா? போயிட்டு வரேன்.
ஆ
ஒரே கிட்டமா சபரிமலையை விட்டு வாப்பா ஐயப்பா,
சபரிமலையே விட்டு வாப்பா ஐயப்பா.
சபரிமலையை விட்டு வாப்பா, தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாத்தி விட்டு போப்பா. சபரிமலையை.